உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு. அது போலதான் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்க திமுகவினர் ஒவ்வொருவரும் இப்ப வரிசையா மாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே திமுகவின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஊழல் வழக்குல கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேல சிறையில இருந்தாரு. இப்பதான் அவர் வெளியில வந்து அமைச்சரா தொடர்ந்துட்டு இருக்காரு. ஆனாலும் எப்ப வேணாலும் உள்ள போகலாம் அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட தலை மேல கத்தி போல அந்த வழக்கு தொங்கிக்கிட்டே இருக்கு. அதே போல சில மாதங்களுக்கு முன்பு திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருக்கிற துரைமுருகன் வீட்லையும் அவரோட மகனான MP Kathir Anand வீட்லையும் அமலாக்கத்துறை சோதனை செய்து பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றிட்டு போறாங்க. அதுல சட்டவிரோதமா மணல் அள்ளி வித்ததுக்கான ஆவணங்களும் அடங்கும். அந்த வழக்கும் இன்னமும் நிலுவையில தான் இருக்கு. இப்போ அடுத்ததா திமுகவின் மிக முக்கியமான அமைச்சரும் திமுகவின் முதன்மை செயலாளருமான KN Nehru மற்றும் அவரோட தம்பிகள், மகன் மற்றும் அவங்க நடத்துற நிறுவனங்கள் உட்பட 12க்கும் மேற்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நேருவோட தம்பியான ரவிச்சந்திரனை அழைச்சிட்டு போய் தனியா விசாரணை பண்ணியிருக்கு அமலாக்கத்துறை. இந்த சோதனையால நேருவோட குடும்பம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் ஏன் திமுகவோட மேலிடமான ஸ்டாலின் குடும்பமும் பீதியில இருக்காங்க. அதை பத்தி தான் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
KN Nehru திமுகவின் மூத்த அமைச்சர், கிட்டத்தட்ட ஸ்டாலினோட தளபதி போலவும் அவரோட நிழல் போலவும் செயல்படக்கூடியவர். ஒட்டுமொத்த திருச்சி ஏரியாவையுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு குறுநில மன்னர் போல இருப்பவர். அவரும் அவரோட மகன் மற்றும் தம்பிகளும் சேர்ந்து பல்வேறு நிறுவனங்கள் நடத்திட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம திருச்சி மற்றும் சுட்டு வட்டாரத்துல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கும் சொந்தக்காரரா இருக்காரு KN Nehru. பசுமை விகடன்ல அவர் கொடுத்த பேட்டியிலேயே 150 ஏக்கருக்கு மேல விவசாயம் செய்வதா அவரே சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் KN Nehru. அப்படி இருந்தும் எப்படி இவ்வளவு சொத்தை சேர்த்தாரு? எல்லாமே மக்களோட பணத்தை கொள்ளையடிச்சுதான். இப்படியெல்லாம் கொள்ளையடிச்சா ED வரத்தான் செய்யும். இந்நிலையில தான் கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி காலையில திருச்சியில இருக்கிற KN Nehru வீட்டுக்கு சோதனைக்கு வந்திருக்கு அமலாக்கத்துறை. இப்படி KN Nehru வீட்டுல சோதனை தொடங்கிய அதே நேரத்துல அவரோட மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேருவோட வீட்லயும் நேருவோட தம்பிகளான ரவிச்சந்திரன் மற்றும் மணிவண்ணன் வீட்லயும் அவங்க நடத்துற ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் அலுவலகங்கள் உட்பட 12 இடங்கள்ல சோதனையை தொடங்கியது அமலாக்கத்துறை. இப்படி தங்களோட தலைவர் வீட்டுல சோதனை செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே திருச்சி முழுக்க இருக்கிற KN நேருவின் ஆதரவாளர்கள் அவரோட வீட்டுக்கு முன்னாடி குழுமி இருக்காங்க. அங்க சோதனை இடுவதற்காக வந்த அமலாக்கத்துறையினருக்கு எதிராக கோஷங்களும் எழுப்பியிருக்காங்க. உடனே இதை தெரிஞ்சுக்கிட்ட நேரு சத்தம் போடாம அமைதியா இருங்க அப்படின்னு அவங்கள கண்டிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் சோதனைக்கு வந்த அமலாக்கத்துறையினரை அடிச்சு அவங்கள வசப்பாடினதுனாலதான் செந்தில் பாலாஜியை கையோட கைது செஞ்சு அழைச்சிட்டு போய் கிட்டத்தட்ட 1.5 வருடம் சிறையில் அடைத்தது அமலாக்கத்துறை.
இந்த வழக்குல வசமா சிக்கப்போவது யாரு அப்படின்னா KN நேருவோட மகனான அருண் நேருவும் KN நேருவோட தம்பியான ரவிச்சந்திரனும் தான். பொதுவா அமலாக்கத்துறை சோதனைக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு பூர்வாங்கமா ஒரு வழக்கு இருக்கணும். நேரடியா அமலாக்கத்துறையால சோதனை பண்ண முடியாது. அதனால சிபிஐல இருக்கிற ஒரு வழக்கின் அடிப்படையில தான் ED இந்த சோதனையை பண்ணிருக்கு. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, சென்னையில ஆரியபுரத்துல ட்ரூடோம் EPC India private limited அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனம் திருப்பூர்ல நாங்க காற்றாலைகளை நிறுவ போறோம், அதன் மூலமா 100.8 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில 30 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனுக்காக 3 பேர் கேரண்டி கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் அமைச்சர் நேருவோட சகோதரரான ரவிச்சந்திரன். இப்படி 30 கோடி ரூபாய் கடன் வாங்கின அடுத்த நாளே அதை மூணா பிரிச்சு 4 கோடி ரூபாய பாலாஜி ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கும், 13.5 கோடி ரூபாய ஈகோடோம் பவர் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனிக்கும், 12.5 கோடி ரூபாய Mark Green Developers Private Limited அப்படிங்கிற நிறுவனத்துக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படி கடனை வாங்கி 3 நிறுவனங்களுக்கு பிரிச்சு கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் காற்றாலையும் அமைக்கல, கடனையும் திருப்பி கட்டல. இதனால காற்றாலை அமைச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி வங்கி அதிகாரிகள் தணிக்கை செய்யும் போதுதான் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க வங்கி அதிகாரிகள். அதாவது பாலாஜி ட்ரேடர்ஸோட உரிமையாளராக இருக்கிற யாரு அப்படின்னா செல்வமணி தியாகராஜன் அப்படிங்கிறவரு. இதே செல்வமணி தியாகராஜன் தான் ஈகோடம் நிறுவனத்துக்கும் இயக்குனரா இருந்திருக்காரு. அந்த ஈகோடம் நிறுவனத்தோட இன்னொரு இயக்குனர் யாரு அப்படின்னா அமைச்சர் KN நேருவோட மகனான அருண் நேரு. இப்படி 2013 கடன் வாங்கிட்டு கடனையும் திருப்பி கட்டாம 2017 இந்த ஈகோடம் அப்படிங்கிற நிறுவனம் செயல்படாம போயிடுச்சு. அதே போலவே மற்றொரு நிறுவனமான மார்க் கிரீன் அப்படிங்கிற நிறுவனமும் செயல்படாம போயிடுச்சு. இப்படி இந்த 3 நிறுவனங்களுக்கும் மாற்றப்பட்ட 30 கோடி ரூபாய் இறுதியா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு கைமாற்றப்பட்டிருக்கு. இந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் இயக்குனர் யாரு அப்படின்னா அதே செல்வமணி தியாகராஜன் அப்படிங்கிறவரும் KN நேருவோட தம்பியான ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவரும் தான். இப்படி காற்றாலை அமைக்காம மோசடி செஞ்சிருக்கீங்களே அப்படின்னு வங்கி கேட்ட உடனே வெறும் 8 கோடி ரூபாய் மட்டும் திருப்பி கட்டிட்டு 22 கோடி ரூபாய் கட்டாம அப்படியே விட்டாங்க. இதனால கடன் வாங்கி பல ஆண்டுகள் ஆனதால டிசம்பர் மாதம் 2021 சிபிஐல புகார் அளித்தது அந்த வங்கி. இப்படி 2021 வங்கி புகார் அளிச்ச உடனே சிபிஐ இது தொடர்பா பல்வேறு விசாரணைகளை செஞ்சிருக்கு. அதன் ஒரு தொடர்ச்சியா தான் இப்ப EDயும் விசாரணைக்கு வந்திருக்கு. இப்படி காற்றாலை அமைக்க போறோம் அப்படின்னு கடன் வாங்கி அந்த பணத்தை KN நேருவோட தம்பி இயக்குனரா இருக்கிற ட்ரூ வேல்யூ ஹோம்ஸுக்கு அனுப்பியிருக்காங்க. இதனால KN நேருவோட மகனான அருண் நேருவும் KN நேருவோட தம்பியான ரவிச்சந்திரனும் நேரடியா மாட்டுறாங்க. அதே போல KN நேருவோட இன்னொரு தம்பியான மணிவண்ணனும் இதுல மாட்டுறாரு. எப்படின்னா இந்த பணம் போய் சேர்ந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் கோயம்புத்தூர் கிளையை நிர்வகிக்கிறது KN நேருவோட இன்னொரு தம்பியான மணிவண்ணன் தான். இதனால தான் இந்த சோதனையில KN நேருவோட மகனான அருண் நேருவும் தம்பிகளான ரவிச்சந்திரன் மற்றும் மணிவண்ணன் நேரடியா மாட்டுறாங்க. இப்படி தன்னோட குடும்பத்தில இருந்து 3 பேரும் ஒட்டுமொத்தமா மாட்டிக்கிட்டதால KN Nehru ரொம்பவே வருத்தத்துல இருக்காரு. அதுலயும் குறிப்பா தன்னோட மகனான அருண் நேரு இப்பதான் பெரம்பலூர் MP ஆனாரு. இந்நிலையில அவர் அமலாக்கத்துறையில சிக்கி இருப்பது KN நேருவுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுத்திருக்கு.
இப்படி தன்னோட வீடுகள்ல சோதனை நடந்துகிட்டு இருக்கும் போதே KN Nehru உடனடியாக அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக டெல்லிக்கு போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காரு. ஒருவேளை இந்த ரயில்ல இருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் கேட்டிருப்பாரோ? ஏன் அப்படின்னா இதே போல இதுக்கு முன்னாடி துரைமுருகன் வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை செஞ்ச போதும் அன்னைக்கு இரவே, அதாவது 10 மணிக்கு விமானத்துல கிளம்பி டெல்லிக்கு போய் அங்க யாரையோ பார்த்துட்டு அடுத்த நாள் காலையிலேயே சென்னைக்கு வந்திருக்காரு துரைமுருகன். அதே போலதான் TASMAC அலுவலகத்துல சோதனை செஞ்சு 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்ட உடனே துரைமுருகன் போலவே சாயங்காலம் டெல்லிக்கு கிளம்பி போய் அங்க யாரையோ பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில திரும்பி வந்திருக்காரு செந்தில் பாலாஜி. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பின்பற்றி தன்னோட வீடுகள்ல சோதனை நடக்கும்போது டெல்லிக்கு போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு வந்திருக்காரு KN Nehru. அதே போல இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி வீட்டுல அமலாக்கத்துறை முதல் முதலியா சோதனைக்கு வந்த போது சோதனை முடிஞ்ச உடனே ஸ்டாலின் தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டாரு. ஆனா இப்போ KN Nehru வீட்டுல சோதனை நடந்த போது அதை எதிர்த்து ஸ்டாலின் எந்தவித காணொலியும் வெளியில்ல. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவர் எந்த அளவுக்கு பதட்டத்துல இருக்காரு அப்படின்னு. பொதுவா நாமெல்லாம் போய் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு கடன் கேட்டா அதை கொண்டு வா இதை கொண்டு வா அப்படின்னு இந்த வங்கிகள் நம்மளை அலைக்கழிப்பாங்க. ஆனா இந்த மாதிரி அரசியல்வாதிகளோ தங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி பல கோடி ரூபாய்கள் கடன் வாங்கி அதை திருப்பி கட்டாம ஊழலும் செஞ்சுட்டு வர்றாங்க. வங்கியில கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கட்டலன்னா அது எப்படி ஊழலாகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். வங்கியில இருக்கிறது எல்லாமே மக்களோட பணம் தான். இப்படி அரசியல்வாதிகள் எல்லாம் வங்கியில கடன் வாங்கிட்டு அதை கட்டாம போனா வங்கி தான் திவாலாகும். அதனால வங்கியின் மூலமா மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எதுவுமே கிடைக்காம போயிடும். அதனாலதான் சொல்றோம், தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்திட்டு வங்கியில கடன் வாங்கி அதை திருப்பி கட்டாம போறதும் மிகப்பெரிய ஊழல் தான். இப்படி இந்த சோதனை தொடர்பா முழுமையான தகவல்களை ED இன்னும் வெளியிடல. வெளியிட்டோம்னா அதை பத்தி விரிவா நம்ம வேற ஒரு காணொலியில பார்க்கலாம். இப்படி அமலாக்கத்துறை பட்டியல்ல மொத்தமா 6 திமுகவின் அமைச்சரின் பெயர்கள் இருக்கு. அதுல அடுத்ததா யாரை தூக்க போகுது ED அப்படின்னு தான் எல்லா அமைச்சர்களும் பீதியில இருக்காங்க. இவங்க எல்லாரையும் விட அதிக அளவு பீதியில இருப்பது யாரு அப்படின்னா ஸ்டாலினும் ஸ்டாலின் குடும்பத்தினரும் தான். ஏன் அப்படின்னா இப்படி இந்த அமைச்சர்கள் எல்லாம் கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கிற காசை நம்பித்தான் திமுக தேர்தலே நிற்கும். இப்படி திமுகவின் முக்கிய அமைச்சர் வீடுகள்ல சோதனை செஞ்சு அவங்களோட சொத்துக்கள்லாம் ED முடக்கிடுச்சு அப்படின்னா அப்புறம் 2026 தேர்தலை எப்படி சந்திக்க போறோம் அப்படிங்கிற பயத்துல இருக்காரு MK Stalin. இதனால வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மேலும் பல திமுக அமைச்சர்கள் வீடுகள்ல அமலாக்கத்துறை சோதனைக்கு போகும், அவங்களோட சொத்துக்களும் முடக்கப்படும். இப்படி என்னதான் இது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையா இருந்தாலுமே திமுக அமைச்சர்கள் யாரும் உத்தமர்கள் கிடையாது. அவங்க எல்லாருமே மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சுதான் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அதனால இப்படி அமலாக்கத்துறை சோதனை செய்வதால திமுக அமைச்சர்களுக்கு ஆதரவா மக்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.